சிலுவையின் சிந்தனை நான்கு. நான்காம் வார்த்தை சன் ஆஃப் மேன். இந்த வார்த்தையை மனித குமாரனாக தன்னை வெளிப்படுத்துகிற வார்த்தை. மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு. The Gospel of Matthew chapter twenty-seven forty-six. ஒன்பதாம் மணி நேரத்தில், நமது நேரப்படி பனிரெண்டு மதியம், நண்பகல், இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். நன்றாக கவனியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஏலி ஏலி என்று சொல்லுகிறார். இது எபிரேய வார்த்தை. ஏன் எபிரேய வார்த்தையை இதில் போடுகிறார்? மத்தேயு யூதர்களுக்கென்று எழுதப்பட்ட சுவிசேஷம், மறந்துடாதீர்கள். மார்க்கு பதினைந்து முப்பத்தி நாலு, ஃபிஃப்டீன் தேர்ட்டி ஃபோர். அங்கு நீங்கள் கவனித்தால் எலோயி எலோயி என்று அது அராமைக்கில் சொல்லப்படுகிறது. காரணம், மார்க் எழுதின சுவிசேஷம் ரோமர்களுக்கும் மற்ற ஜாதியாருக்கும் எழுதப்பட்ட சுவிசேஷம். ஆக அன்று மக்கள் பொதுவாக அறிந்து பேசின பேச்சு வட்டார வழக்கு மொழி அராமை. ஆகவே அங்கு ஏலோய் ஏலோய். இதை மனதில் கொண்டு இந்த வார்த்தையை தியானிக்கலாம். My God, my God, why have you forsaken me? சங்கீதக்காரன் தீர்க்க தரிசனமாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்று, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? Psalm twenty two one. எனக்கு ரட்சியாமலும் செய்யாமலும் நான் கதறிச் சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? My God, my God, why have you forsaken me? Why are you so far from helping me and from the words of my groaning?
மனித குமாரனாகிய இயேசு தேவனால் கைவிடப்பட்ட நேரம். நன்றாக மனதில் கொள்ளுங்கள். ஒம்பது மணி காலை, வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது மணி, நண்பகல் மதியம் பன்னிரண்டு. இந்த நேரத்திற்குள் முதல் மூன்று வார்த்தைகளை சொல்லுகிறார். பன்னெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கு மூன்று மணி நேரம் பயங்கரமான இருள் சூழ்ந்து உலகமே இருண்ட நிலையில் இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். இருளின் ஆதிக்கம் மூன்று மணி நேரம். Three hours darkened situation. இயேசு தேவனால் கைவிடப்பட்ட நேரம். மூன்று மணி நேரத்திற்கு பின்புதான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அந்த மூன்று மணி நேரத்திற்குள் நடந்தது என்ன? சற்று வசனத்தின் ஆதாரத்தில் அர்த்தத்தோடு நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் எட்டு இருபத்தொம்போது, ஜான் எயிட் டுவெண்ட்டி நைன், என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. He who sent me is with me. The Father has not left me alone, for I always do those things that please him. யோவான் பத்து முப்பது, John chapter ten thirty. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். I and my Father are one. பிதாவும் தேவகுமாரனும் ஒன்றாக இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பிதாவும் தேவகுமாரனும், Father and Son, Son of God, தேவகுமாரன். ஏழு வார்த்தைகளில் முதல் வார்த்தை பிதாவே என்று அழைக்கிறார். திரியேகத்தில் முதல் நபரான பிதாவை இரண்டாவது நபராக இருக்கக்கூடிய தேவகுமாரன் உரிமையோடு அழைப்பதை பார்க்கிறோம்.
ஏழாவது வார்த்தை, கடைசி வார்த்தையில் அதே போல பிதாவே என்று அழைப்பதை பார்க்கிறோம். ஆனால் நடுவான நாலாவது வார்த்தையில் என் தேவனே, தேவனே என்று அழைக்கிறார். வித்தியாசத்தை பாருங்கள். காரணம், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் மனித குமாரனாக, சன் ஆஃப் மேன். ஏன் தேவகுமாரன் நூற்றுக்கு நூறு மனித குமாரனாக மாறியிருக்கிறார்? அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அந்த மூன்று மணி நேரத்திற்குள் என்ன நடந்தது என்று. மனுக்குல பாவம் போக்க சிலுவையில் அறையப்பட்டது மனித குமாரன். தேவகுமாரனிடத்தில் யாரும் போக முடியாது, நெருங்க முடியாது, தொட முடியாது. ஆனால் நமக்காக மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் மனித குமாரனாக அவதரித்து சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று, Second Corinthians chapter five twenty one. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பரிசுத்த குமாரனை பாவ குமாரனாக தேவனால் பார்க்க முடியவில்லை, பிதாவால் பார்க்க முடியவில்லை தன்னுடைய தேவகுமாரனை. சுமார் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை மூன்று மணிக்குள் சிலுவை மரணம். மதியம் அல்லது நண்பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரை அந்தகாரம், இருள். காரணம், யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. Behold the Lamb of God who takes away the sin of the world. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த பன்னிரெண்டாவது மணி துவங்கி மூன்று மணி. நானே உலகத்திற்கு ஒளி, வழி, வெளிச்சம், பகல் என்று சொல்லப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வெளியேயும் உள்ளேயும் இருளையா, பாவ இருள், அதை மறைப்பதற்கு காரிருள். பரிசுத்த குமாரனாகவே பார்த்த பிதாவாகிய தேவன் பாவத்தின் சாயலில் பார்க்க முடியாதபடி தன்னுடைய தொடர்பை துண்டித்து விடுகிறார். உபாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு, Deuteronomy chapter twenty one twenty three. இரவிலே அவன் பிரேதம் மரத்திலே தொங்கலாகாது, அந்நாளில்தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் உன் தேசத்தை தீட்டுப்படுத்தாயாக. கலாத்தியர் மூன்று பதிமூணு, கலேஷியன்ஸ் த்ரீ தேர்ட்டீன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார். Christ has redeemed us from the curse of the law, having become a curse for us. For it is written, cursed is everyone who hangs on a tree. ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழு, First Corinthians chapter five seven. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. For indeed Christ our Passover was crucified for us. பாவ இருள் பரிசுத்தத்தை மறைத்து விட்டது. பரமபிதா அந்த அசுத்தங்களை, அருவருப்புகளை, அக்கிரமங்களை, அநியாயங்களை, சிற்றின்ப சீரழிவுகளை பார்க்க முடியாது. ஆபகூக் ஒன்று பதிமூன்று, ஒன் தேர்ட்டீன். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. You are of purer eyes than I behold evil and cannot look on wickedness. பரிசுத்த பிதா, பரிசுத்த தேவன் தன்னுடைய தொடர்பை துண்டித்து விட்டார். அதுவும் சுமார் மூன்று மணி நேரம், டுவெல் டு த்ரீ. அதையே தாங்கிக் கொள்ள முடியாமல், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
ஆதியும் அந்தமும் அல்பா ஒமேகாவுமானவர். பிதாவின் பிரசன்னம் மூன்று மணி நேரம் இழந்தவுடன் துடித்து போய் விடுவதை பார்க்கிறோம். பிதாவின் பிரசன்னம் மூன்று மணி நேரம் இழந்தவுடன் துடித்து போய் விடுவதை பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது ரெண்டு, Isaiah chapter fifty nine two. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. Your iniquities have separated you from your God, and your sins have hidden his face from you, so that he will not hear. ஆனால் ஆனால் நம்மில் அநேகர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாது, ஜெபிக்காது, வேதம் வாசிக்காது, கனி கொடுத்தல் வாழ்வில்லாது, பரிசுத்த ஜீவியம் இல்லாது நிர்விசாரமாக வாழ்வது அர்த்தமற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை. மெய்யான வாழ்வு வாழாவிட்டால் குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடேயாக இருக்கும். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நாலாவது வார்த்தையை உண்மையாகவே நாங்கள் கேட்போம் என்றால் எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் ஐயா. நாங்கள் செய்த பாவம் சாபம், அதை நீர் ஏற்றுக்கொண்டு மூன்று மணி நேரம் தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து உலகத்திற்கு ஒளியான நீர் எங்களுக்காக இருளை ஏற்று பாவத்தை போக்கினீரே. பாவ சாயலாகி பாவ இருளை அகற்றினீரே. ரட்சிப்பையும் பரிசுத்தத்தையும் கொடுத்தீரே. இந்த வசனத்தை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த ரட்சிப்புக்கு உகந்தவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் ஐயா. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு விசையாய் ஒப்புக்கொடுத்து தங்கள் ரட்சிப்பை புதுப்பித்துக் கொள்ள உதவி செய்யும், கிருபை செய்யும். கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெபங்கேளு பிதாவே, ஆமென்.